Hi friends, welcome to social team Padhu channel. வாங்க, சூப்பரான ஒரு இடத்துக்கு தான் இப்போ நான் உங்களை வந்து கூட்டிகிட்டு போகிறேன். ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, இந்த தாயில்பட்டியீடு கிருஷ்ணா பண்ணைப்பால்னு ஒரு கடை இருக்குது, போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி ஜஸ்ட்டு வரும்போது நல்ல ஒரு மழை கிளைமேட்டாக இருந்தது. எனக்கும் ஒரு சூடாக ஒரு டீயோ இல்லை ஏதாவது குடிக்கலான்னு தோணுச்சு. சரி, அப்போ தான் அங்கே பண்ணைப்பாலில் டீ இருந்தது, போட்டிருந்தது போர்டு. சரி, போயிட்டு ஒரு சுக்கு பால் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனப்போ அந்த அந்த கிருஷ்ணா பண்ணைப்பால் தாயில்பட்டின்றதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருந்தாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு குக் கிராமம் அந்த தாயில்பட்டின்னு. அவர் வந்து கிருஷ்ணார் அந்த அவர் வந்து இந்த மாடுகளை வச்சு பால் மூலயமா வியாபாரம் பண்ணிட்டு வந்திருக்காரு. ஒரு பெரும் பஞ்சங்காலத்தில் இவர் அந்த பண்ணை பாலை வச்சு தான் நிறைய பலகாரம்லாம் கம்மி விலைக்கு விற்றுருக்காரு. அதுக்கப்புறம் இவர் காலத்துக்கு அப்புறம் இவரோட பிள்ளைங்கள்லாம் வேறு தொழில் ப போயிட்டாங்க. ஸோ பேர பிள்ளைங்க திரும்பவும் இந்த தாயில்பட்டின்ற பிராண்டை கொண்டு வந்துட்டுருக்காங்க. உள்ளே நுழைஞ்ச உடனேவே பில் கவுண்டர் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வடகரி, குருமா, அப்புறம் சட்னி, கார சட்னி, வெள்ளை சட்னி, இது எல்லாமே சேல்ஸ்க்கு வச்சுருக்காங்க. பேக்கெட் வந்து ஃபார்ட்டி ருபீஸ்ன்னு சொன்னாங்க. ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லாமே அங்கே வச்சுருந்தாங்க. கொலக்கட்டை, கார பணியாரம், குழி பணியாரம், போண்டா, வெங்காய போண்டா, காலிஃப்ளவர், அப்புறம் ராகி அடை, பஜ்ஜி எல்லாமே இருந்தது. சிறுதானிய உணவு வகைகளும் நிறைய வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. கொழக்கட்டை இருந்தது. சரி, நம்ம வெறும் பாலோட கொழக்கட்டையும் கொஞ்சம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கொழக்கட்டை ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரெண்டு கொழக்கட்டை, பூர்ண கொழக்கட்டை தான் இருந்தது. வந்து தொன்னையில் தான் கொடுத்தாங்க. ஆனால் அவங்க வந்து க்ளவுஸ் போட்டுக்கல. அது நான் பார்த்துட்டே தான் இருந்தேன். கையால் தான் எடுத்து வச்சாங்க. சரி ஓகேன்ட்டு நம்ம எதுவும் இப்போ சொல்லிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுக்கு பால் அது ஆர்டர் பண்ணியிருந்தேன். நல்ல ஒரு கிளாஸில் வந்து கண்ணாடி கிளாஸில் சுட சுட கொடுத்துருந்தாங்க. அந்த கொழுக்கட்டையும் நல்ல வெள்ளை கொழுக்கட்டை பூர்ணம் வச்சது இருந்தது. ரெண்டு கொழுக்கட்டை பார்த்தீங்கன்னா என்ன விலை இருக்கும் அப்படின்றத கொஞ்சம் யோசித்து சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த சுக்கு பாலும் எவ்வளோ விலை இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கடைசியாக உங்களுக்கு வந்து எவ்வளோ விலைன்னு சொல்கிறேன். நல்ல வெத வெதப்பான சூடில் தான் கொழுக்கட்டை இருந்தது. ஹாட் பாக்ஸில் தான் வச்சுருந்தாங்க. பூர்ணம் உள்ள நம்ம வழக்கமாக வைக்கிற தேங்காய், வேர்க்கடலை, வெல்லம் இதெல்லாம் போட்டு தான் இருந்தது. அந்த மேல் மாவு அது இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் ரஃப்பாக தான் இருந்தது. ரஃப்பானா தடிமனாக தான் இருந்தது. வீட்டில் நம்ம இவ்வளோ தடியாக கொழுக்கட்டை பூ பண்ண மாட்டோம், கொஞ்சம் மெலிசாக இருக்கும். இது கொஞ்சம் தடியாக தான் இருந்தது. பார்த்திங்கன்னா அந்த இதுவே தெரியும் உங்களுக்கு, அச்சில் பண்ணியிருக்காங்க. மேலே வரதுலலாம் பூர்ணமே கிடையாது, உள்ளே மட்டும்தான் கொஞ்சம் பூர்ணம். அந்த தோலை எடுத்துட்டு நம்ம வந்து பிரித்து பார்த்தோன்னா நமக்கு அந்த பூர்ணம் தெரியும். இங்கே பார்த்தீங்களா, இந்த இடம் மட்டும் ஃபில் ஆகிருக்கு, நல்ல நிறையவே இருக்குது பூர்ணம். ஆனால் மேல் இதெல்லாம் பார்த்திங்கன்னா வெள்ளை மாவு அப்படியே ஃபுல்லாக இருக்குது.
ஆவி கட்டி நல்லா வெந்திருந்தது. கொழுக்கட்டை சாஃப்டாக இருந்தது, அதே நேரத்தில் சூடாகவும் இருந்தது. ஒருவேளை அப்போ தான் செஞ்சு வச்சுருந்தாங்களான்னு தெரியல. ரெண்டு கொழுக்கட்டையை சாப்பிட்டுட்டு இந்த சுக்கு பாலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குடித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஏன் கொழுக்கட்டை சாப்பிட்டேன் அப்படின்னா, அந்த போண்டா இது எல்லாமே கொஞ்சம் ஆறி தான் இருந்தது. போண்டா மட்டும் ஆனியன் போண்டா மட்டும் போட்டுட்டு இருந்தாங்க. சாதா போண்டாலாம் அப்படியே வச்சுருந்தாங்க டிஸ்பிளேல. கேட்டால் போட்டு தருவாங்கன்னு நினைக்கிறேன் பணியாரெல்லாம். அந்த பால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சுகமாக இருந்தது. சுக்கு பனை வெல்லம் தான் போட்டிருந்தாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸு எல்லாமே லிஸ்ட்டில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே விலைப்பட்டியல் போடலை, ஜஸ்ட்டு என்னென்ன ஐட்டம் இருக்குதுன்னு மட்டும் போட்டாங்க. வழக்கமாக பில் கவுண்டரில் நம்ம பில்லை வாங்கிட்டு தான் வாங்க இது பண்ணிக்க முடியும். மத்தியானத்தில் வந்து வெரைட்டி ரைஸ் சொல்கிறாங்க. சிறுதானிய தோசை, வெள்ளார தோசை, எல்லா விதமான தோசையும் தராங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வந்தேன். இன்றைக்கி பிரதோஷம் இல்லைங்களா, குட்டி சிவன் கோயில். அந்த சிவன் கோயில் பேர் என்னன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். பின்னாடி வந்து வேப்ப மரம், கீழே ஒரு குட்டி பிள்ளையார் வச்சுருந்தாங்க. அவரை அப்படியே சேவிச்சுட்டு ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு வேப்ப மரத்தையும் ஒரு சுற்று சுற்றிட்டு அப்படியே சிவனை வந்து பார்த்துட்டு சூப்பரான தொன்னையில் புளியோதரை அதையும் வாங்கின்னு வந்தேன். இந்த மாங்காடில் இருக்கக்கூடிய சூப்பரான ஒரு சிவன் தான் இவர், களத்தீஸ்வரர் சிவ ஆலயம். நீங்களும் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.